படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, படிச்சு படிச்சு சொன்னாங்க.
A few moments later.
Hold up.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா.
இல்ல இவனா? மக்கி போன சட்டையெல்லாம் போட்டு யாரா கொடுத்து மாட்டே நிக்கிற. போடா பின்னாடி. போடா பின்னாடி.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
இது எங்க சிஎம் வச்சுக்கோங்க சார். இப்படி ஒரு சாம்பார் போட்டா நான் திரும்ப பிரைமரி போய் படிப்பேன் சார். வச்சுக்கோங்க மேடம்.
சீண்டி பார்க்காதீங்க. திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க. எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும். இது மிரட்டல் அல்ல, எச்சரிக்கை.
There are so many jackals and other animals in the forest, but there will be only one lion. And even if it is single, it will be the king of jungle. பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு.
Sir sir one minute sir, one minute sir. Sir பார்த்தேன். ஆ கரெக்ட் கரெக்ட். சார் அந்த மாதிரியான தாட் வரலாம் சார். ஆனா ஆக்சுவலா
ஏதோ இங்கிலீஷ் படம் சொன்னீங்க ஜி.
விஜய் அம்மா எனக்கு பிடிக்கும். நான் ஓட்டு போட்டு விஜய் நான் ஜெயிக்க வைக்கிறேன்.
நீ ஜெயிப்ப விஜய்? எத்தனாவது படிக்கிற நீ?
நானா ஏழாவதுண்ணா.
ஏழாவது படிக்கிற?
நான் முதலமைச்சர் ஆகிறேண்ணா.
அப்ப நீ ஓட்டு போட்டு விஜய் வந்து முதலமைச்சர் ஆகிடுவ இல்லையா?
முதலமைச்சர்
ஐஸ் சாப்பிட்டுனே போ.
எல்லாம் மாட்டிக்கிட்ட பங்கு. நீ ஏன் தான் இப்படி பண்ண? என்கிட்ட கேட்டு தொலைஞ்சிருக்கலாம், நான் சொல்லியிருப்பில்ல. ஏன்டா உனக்கே தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே என்னை வந்து என்னன்னு கேட்கறியாடா? ஏன்டா தெரியாத மாதிரியே கேட்கறியாடா? நம்ம ரெண்டு பேர் தான்டா கூட்டு கலவாணி. அவ்வளோதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நக்கிட்டு போச்சு. வா, நம்ம ரெண்டு பேரும் போய் பிச்சதே எடுக்கணும், வா போலாம்.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு. மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
நீயும் வாமா, இங்க மாட்டு.
ஹே மேன், இவர் பேர் காந்தி தானே?
ஆமா, எங்க ஊர்ல இவரை மகாத்மா காந்தின்னு கூப்பிடுவாங்க. பாவம், நெஞ்சு வலியில செத்துட்டாரு.
இப்ப துப்பாக்கியில சுடலையா?
ஆமா, துப்பாக்கியால நெஞ்சில சுட்டா வலிக்காதா ட்ரம்ப்? அதான் நெஞ்சு வலியில செத்துட்டாருன்னு சொல்றோம்.
ஆமா, சுட்டது யாரு?
சுட்டது நாங்க தான். சரி வா போவோம்.
நானும் பாக்குறேன், எப்ப பார்த்தாலும் நீங்க வந்து
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மாதிரி பேசலாம்.
நீ எப்ப பார்த்தாலும் ஏன் ஏன் அவன் மூத்ததை குடுக்குற, ஏன் ஸ்டாலின் மூத்ததை குடுக்குற, ஏன் இப்படியே பேசுறீங்களே? ஏன் டேஸ்டா இருக்கா?
ஏன் டேஸ்ட் இல்ல.
அப்புறம் ஏன் அவரை சொல்றீங்க?
இல்லையா, அது நோய் தீர்க்கும், கிருமி இருக்காது.
குடிச்சு குடிச்சு
நோய் தீர்த்துரும், நோயெல்லாம் தீர்த்துரும்.
அப்ப நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க.
ஜனதா கட்சியினுடைய பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் வந்து தன்னுடைய மூத்திரத்தையே நான் குடிச்சதுனாலதான் இத்தனை ஆண்டு காலம் நான் வாழ்ந்தேன்னு பேசினாரு. அதுக்கப்புறம் நீங்களும் மூத்திரத்தை குடிங்கன்னு சொன்னாரு. ஒரு பிரதமராக இருந்தவர் சொன்னாரு.
இப்ப நீங்க இப்ப நீங்க
கேளு, சாமிகிட்ட கேளு, சாமி இல்லைன்னு சொல்லட்டும்.
சரி, நீங்க இந்த மேட்டர் இன்ப நீதி சொல்லிட்டீங்களா?
எதை?
காலைல தம்பி காலைல எந்திரிச்சு மூத்திரத்தை பேஞ்சு வேஸ்ட் பண்ணி அதை கொடுத்து விட்டுப்பான்ட்டு சொல்லிட்டீங்களா? சொன்னீங்கன்னா பேஞ்சு கொடுத்து விட்டுருவாரு. நீங்க பாட்டு வாங்கி குடிச்சிட்டு இருக்கலாம்.
பெரிய போட்டா போட்டியே நடக்கும். என்ன விளையாடுறீங்க நீங்க?
ஏன் அதுக்கு அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காதா?
ஆமாங்க, அதுக்கு தான் அங்க கூவத்துலயே வந்து உட்கார்ந்துருக்காங்களே, இன்பா அண்ணா இன்பா அண்ணா அப்படின்னு. அது பாத்தீங்கன்னா கருணாநிதி
அப்ப அதனாலதான் ஜல்லிக்கட்டு மேடையில ஜூஸ் ஆ வாங்கி கொடுத்தாங்களோ, சீக்கிரம் குடிச்சா நிறைய மூத்திரம் வரும்னு. ஐயோ ஐயோ, இது தெரியல எனக்கு.
நீங்க
மூத்திரம் போயிடுச்சா? என்ன
முட்டாள்கள் வாயில அதானே வரும்.
சார், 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 எங்க வாயில வந்த மூத்திரத்தை குடி சொன்னது நீங்க.
பேசாம திராவிட மூத்திர கழகம்னு வச்சுக்கோங்க.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, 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 பத்து ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபா.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு. திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
போர் அடிக்குது, ஏதாவது கேம் விளையாடலாமா? ஆ, விளையாடலாம். என்ன கேம்? Truth or dare.
சொன்னது உண்மைதான்.
இங்க பாருங்க, குழந்தைகள்லாம் என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க, எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
பொய் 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 நான் சொல்றேன்.
என்ன பொய்?
குழந்தை தாத்தான்னு தான் சொல்லுச்சு, அவர் தான் வழி மறிச்சு தாத்தா சொல்லாத அங்கிள் சொல்லு.
எப்ப சொல்ற? எங்க இருக்கு காட்டு.
அவ்வளவுதான் முடிச்சு நம்ம மீம் இருக்கு.
காட்டு. பீம் சொல்றதெல்லாம் இருக்க கூடாது. அவர் எங்க பேசுறாரு?
ஸ்டாலின் தாத்தால ஸ்டாலின் மாமா. சரியான
முடிஞ்சா?
சரி,
நல்ல வேலை ஸ்டாலின் தம்பின்னு சொல்லு.
ஐயா சரி சரி பதில் சொல்லுங்க.
காட்டு காட்டு
என்ன பதிலு?
காட்டு நீங்கல்ல காட்டிட்டோம்ல.
நீ காட்டு, அவுத்து காட்டு.
மாற்று வசனம் அப்படிங்கறதெல்லாம்
நல்லா போச்சு. சிஎம்
அவரால் மட்டுமே தான் உண்டான
நல்லா ஆட்சி பண்றாங்க.
ஆனா அரசியல் பயணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது இரண்டாம் கலைஞராக இன்று
நல்ல திட்டங்கள், நல்ல ஆட்சி நடக்குது.
அவருடைய
இது கூட ஒரு ஆட்சி நல்ல திட்டங்களோட வந்திருக்கு. ஸ்டாலின் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப வளர்ச்சி தெரியுது. அந்த துணிச்சலும் இருக்கு, யாரையும் எதிர்த்து பேசுறது.
இப்ப நாற்பத்தோரு ஆம்புலன்ஸ்லுமே வந்து கரூர் மாவட்ட திமுக கழகம் போட்டிருக்கு. அதே போல வந்து வாட்டர் கேன் செந்தில் பாலாஜி அறக்கட்டளை இருந்தது. ஏற்கனவே திட்டமிட்டு கொண்டு வந்ததா சொல்றாங்க.
சி ஒரு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது ஒரு அரசாங்கத்தை என்றைக்குமே தேவை. அந்த ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியில் அவங்க வந்து அந்த இயக்கத்தை சார்ந்தவங்க தவற விட்டுட்டார்களோ என்கின்ற எண்ணம் தான் தோணும். பட் எல்லாத்துக்குமே மனிதாபிமானம் என்று உண்டு. எந்த ஒரு உயிரிழப்பு நடந்தாலும் எல்லாருக்குமே மனவேதனை இருக்கும். அவங்களுக்கும் அந்த மனவேதனை இருக்கும் என்பதை நானும் இருக்க வேண்டும் என்று நான் எண்ணுகின்றேன். ஸோ அந்த விதத்தில் இது சார்ந்து ஒரு நல்ல ஒரு அறிக்கை வரும்பொழுது அது சார்ந்து நம்ம பேசுவோம்.
சமூக வலைதளங்களில் பேசுறவங்களுடைய குரல் நெரிக்கிறதுக்கு.
நானா உங்ககிட்ட காசு கேட்டேனா, பணம் கேட்டேனா, இல்லை நகை வாங்கி தாங்கன்னு கேட்டேனா? எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கன்னு தானே கேட்டேன். உங்களுக்கு ஃபேஸ்புக் பார்க்க டைம் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பார்க்க டைம் இருக்குது, இன்ஸ்டாகிராமில் ரீல்லாம் பார்க்க டைம் இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ண டைம் இல்லைல்ல. ம்.
தம்பிக்கு எதனா சொல்லணும்னா என்ன அட்வைஸ் சொல்லுவீங்க?
மொத்தம் உங்களை மாதிரி சோதா பசங்களாம் வச்சு பெரிய கனவு கண்ட மாதிரி என்ன சொல்லணும்?
வீரர்களே, மரணம்!
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.
நம்ம ஏன் ட்ரெஸ் போடுறோம்? அதான் உள்ள என்ன இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்ல.
அன்று ஊரே போற்றும் மனிதன் நீயே நீயடா.
Good good. நேரா பாருங்க, இடம் மாதிரியே இருக்கீங்க. அத்தசல் இடம் மாதிரியே இருக்கீங்க.
முதல்ல ஓடிபினா என்னன்னு கேளுங்க.
ஓடிபினா என்ன?
ஓடிபின்னா ஃபோன் நம்பர் தான், வேற என்ன? ஓடிபி.
ஓடிபினா ஃபோன் நம்பர்.
ஏமா, ஓடிபின்னு சொன்னா அதுக்கு வந்து ஒரு இந்த ந- இது வரும்.
எது?
ஒரு இது, அதாவது ஓடிபி இப்ப நம்ம நம்பர் இருக்கு.